புதிதாக பாலிசி எடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்களின் கவனத்திற்கு. ஸோ காணொலியை முழுமையாக கேளுங்கள். இதில் கொடுக்கப்படக்கூடிய உங்களுக்கு தகவல்கள் அனைத்தும் நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ அதனால் முழுமையாக கடைசி வரையும் பாருங்கள். டக்குன்னு இது வந்து டிஜிட்டலைஸாக நம்ம கொடுக்கறது இல்லை, பட் இன்ஃபர்மேட்டிவாக கொடுக்கறது தான். ஸோ ஸ்டார் ஹெல்த் பாலிசி எடுக்கும் வாடிக்கையாளர் கவனத்திற்கு, உங்களுக்கு தெரிந்த முகவர்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா பாலிசி எடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி யாரு நபர்களும் தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக என்னிடமே நீங்கள் என்ன செய்ய முடியும், பாலிசி எடுக்க முடியும். ஸோ ஏன் அப்படின்னா நீங்கள் பாலிசி எடுக்கிறதால உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு தேவை வரும்போது மட்டும்தான் முகவர்களை கான்டாக்ட் பண்ண போறீங்க. அந்த விஷயத்தை நாங்களே உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். ரீஇம்பர்ஸ்மெண்ட் நீங்கள் வாங்காத அளவுக்கு உங்களை கைட் பண்ணணும். ஒருவேளை வாங்கினாலும் ஒரே ஒரு முறை அந்த டாக்குமெண்ட் எல்லாமே 15 நாட்களுக்குள், அதாவது ரீஇம்பர்ஸ்மெண்ட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 15 நாட்களுக்குள்ள என்ன செய்யணும், முடிஞ்சு 2-3 நாள்ல சொல்லிட்டீங்கன்னா நம்ம உங்க டாக்குமெண்ட்லாம் வாங்கி கொண்டு வந்து நம்மளுடைய ஆஃபீஸில் எல்லா செட்டில்மெண்ட்டும் பண்ணி எல்லா விஷயமும் பண்ணி முடிச்சிருவோம். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய கிளைமை வித்தின் 15 டேஸ்க்குள்ள நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாலிசியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இதற்கு முகவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் ஓகே, தெரியல அப்படின்னா நானே உங்களுக்கு அந்த பணிகளை செய்து கொடுக்க முடியும். அதனால உங்களுக்கு தொடர்ந்து முகவர்கள் யாரும் அதை வந்து உங்களை ஃபாலோ பண்ண போறதில்லை. பட் உங்களுக்கு தேவைகள் வரும்போது தான் நீங்க என்ன செய்ய போறீங்க, முகவர்களை தேட போறீங்க. அந்த இதுதான் நம்மளே உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், சொல்லி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகள் மற்றும் மருத்துவம் வரும்பொழுது மட்டுமே அது உங்களுக்கு தேவைப்படும் என்பதால் அதற்கு ஆலோசனை எனது யூடியூப் சேனல்ல இதுல வந்து முக்கியமான விஷயங்கள் எல்லாமே அப்டேட் அப்பப்போ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ ஒரு கிளைம் வாங்கும்போது என்னென்ன நீங்க செய்யணும் அப்படின்றத நான் கேட்டு தெளிவான ஒரு வீடியோ நான் அதுக்கப்புறம் அப்லோட் பண்றேன். ஸோ கிளைம் வரும்போது அந்த விஷயங்கள் நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். ஸோ உங்களுக்கு கொடுக்கப்படும் டிஜிட்டல் மருத்துவ அட்டையை கொண்டு மருத்துவ செலவை நீங்க பார்த்துக் கொள்ள முடியும். ஸோ டிஜிட்டல் மருத்துவ அட்டைனா என்னன்னா உங்களுடைய மொபைல்ல தான் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு தனியாக பிசிக்கலா வந்து பாண்டு கிண்டு எதுவுமே தேவை கிடையாது. வேணும்னா பக்கத்தில் ஒரு 5 ரூபா கொடுத்தீங்கன்னா என்ன செய்யலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க வச்சுக்கலாம். அதர்வைஸ் அது தேவையே இல்லை. எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு என்ன செய்யும், மொபைலில் இருக்கும். மொபைலில் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசினீங்கன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நானே சொல்லிடுவேன். ஸோ உங்கள் மருத்துவ அட்டையில் வந்து டோல் ஃப்ரீ நம்பர்னு கொடுக்கும். அந்த டோல் ஃப்ரீ நம்பர் தான் எப்போ தேவை அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த டயத்தில் என்ன செய்ய வேண்டியிருக்கும், போய் பார்த்து உங்களை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அந்த டோல் ஃப்ரீ கிளைம் நம்பர்னு சொல்லுவாங்க. ஸோ அட்மிஷன் நம்பர் அல்லது கிளைம் நம்பர் அப்படின்வாங்க. அந்த நம்பரை மட்டும் அவங்ககிட்ட பதிவு பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நம்பர் நீங்கள் என்ன செய்யலாம், இன்சூரன்ஸு அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் செக்டரில் கொடுத்துட்டீங்கன்னா அது இனிமேல் வந்து அந்த நம்பரை வச்சு அவங்க என்ன செய்வாங்க, ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் அவங்க கனெக்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு தகவல்களை அப்பப்போ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான்.
ஸோ இதெல்லாம் செய்யறதுக்கு குறைந்தபட்சம் 24 மணி நேரத்துக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யணும், செஞ்சு முடிக்கணும். ஸோ ஏற்கனவே பிளான்னா பிரச்சனை இல்லை, முன்கூட்டியே நம்ம பேசி முடிச்சிடலாம். பட் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா என்ன செய்ய முடியாது, உடனே செய்ய முடியாது. அப்போ 24 ஹவர்ஸ் டைம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ள நீங்க என்ன செய்யணும், கம்பெனிக்கும் இந்த தகவல்களை தெரிவிக்கணும். ஒருவேளை நீங்க கம்பெனிக்கு தெரிவிக்கலாம் கூட உங்களுடைய முகவர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, கூப்பிட்டு இந்த விஷயங்களை சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த விஷயங்களை எப்படி செய்யணுன்றதை உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு முகவருக்கு இதை தெரிவிக்க வேண்டும். ஸோ பாலிசி தொடர்பான அனைத்து சந்தேகங்களையும் என்னிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு ஆலோசனைகளும் புதிய பாலிசிகளும் என் மூலியமாக ஈஸியாக எடுத்து கொடுக்க முடியும். வேறு நிறுவனங்களில் பாலிசி வச்சிருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து வேற ஓரியன்டல்ல இருக்கோம், நியூ இந்தியா இன்சூரன்ஸில் வச்சிருக்கலாம், கேர் இன்சூரன்ஸில் வச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய நிறுவனங்களில் உங்களுடைய பாலிசி இருக்கும். அங்கே வந்து ப்ரைம், அதாவது கிளைம் வந்து நீங்கள் மேபி வாங்குறதுல கொஞ்சம் ட்ரபுளாக இருந்திருக்கலாம், இல்லை ஒருவேளை ப்ரீமியம் அதிகமாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கன்சல்ட் பண்ணி எங்ககிட்ட வரும் பொழுது உங்க எங்கனாலையும் உங்க அதே வெயிட்டிங் பீரியட் இல்லாமல் உங்களால் என்ன செய்ய முடியும், போர்ட்டபிலிட்டின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது அந்த நிறுவனத்தினுடைய பாலிசி அப்படியே நாங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கிறதுக்கு போர்ட்டபிலிட்டின்னு அதுக்கு பேர். அதை வந்து என்னன்னா, நீ அந்த பாலிசி அடுத்த ஆண்டு பிரீமியம் கட்டுவதற்கு முன்னாடி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தகவல் சொன்னீங்கன்னா உங்க பாலிசியை வந்து நாங்கள் டேக் ஓவர் பண்ணி என்ன செஞ்சிருவோம், எங்களுடைய நிறுவன பாலிசியை மாத்திக்கிடுவோம். ஸோ அந்த நிறுவனத்துல நீங்க எத்தனை ஆண்டு பயணிச்சீங்களோ அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொள்வோம். போனஸ் மட்டும் உங்களுக்கு ஆட் ஆகாது. அந்த போனஸோட நம்மளுக்கு இங்க வந்து சிறந்த பாலிசிகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அது பல மடங்கு போனஸ் வர மாதிரி உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், அந்த பாலிசிகள்ல சம் இன்சூரன்ஸ் வந்து ரெஸ்டோரேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பாலிசிகள் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அப்ப அதனால வந்து உங்களுக்கு பாதிப்பு என்பது வரவே வராது. இப்ப வந்திருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் பாலிசி வந்து மிக அற்புதமான பாலிசியா இருக்கு. யங் ஏஜ்ல இருக்கிறவங்க அந்த பாலிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீஸ் your age அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ 30 வயசுல ஒருத்தர் பாலிசி எடுக்கிறாரு, ஃபேமிலியா எடுக்கும்போது அந்த பாலிசியில வந்து பிரீமியத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா கிளைம் வாங்காத வரை அந்த பாலிசிக்கு அவர் தொடர்ந்து ஒரே பிரீமியம் தான் கட்ட போறாரு. 10 ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, 20 ஆண்டுகள் ஆனாலும் சரி, அதே பிரீமியம் தான் கட்டுவார் கிளைம் வாங்காத வரையும். கிளைம் வாங்கும் பொழுது உங்களுடைய பாலிசியுடைய தன்மை மாறும். அப்ப என்ன ஏஜ் பேண்டுக்கு தகுந்த மாதிரி பிரீமியம் கட்ட வேண்டியது, வேற ஒன்றும் கிடையாது. கிளைம் வாங்குறதுனால பெரிய தொகையை கட்ட போறது கிடையாது. ஏஜ் பேண்டுக்கு தகுந்த மாதிரி பிரீமியம் என்ன செய்வீங்க, கட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் பல பேர் வந்து பாலிசி எடுத்து 10 வருஷம் 15 வருஷமும் டிராவல் பண்ணியிருக்காங்க. ஹெல்த் செக் மட்டும் தான் பண்ணியிருக்காங்களே தவிர என்ன செய்யல, எந்த விதத்திலையும் அவங்க என்ன செய்ய முடியல, கிளைம் வாங்காம இருக்காங்க. அதனால கிளைம் வாங்காத வரையும் கடவுள் ஆரோக்கியமா வச்சிருக்காங்க. உங்க பணத்தால பல நபர்கள் வந்து என்ன செய்யறாங்க, பயனடைகிறாங்க. பல மருத்துவ தேவைகளுக்கு உங்களுடைய பணம் உதவுது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துலதான் இந்த மருத்துவ சேவைகளை நீங்களும் வந்து என்ன செய்றீங்க, ஒரு பங்குதாரரா இணைஞ்சு பிரீமியம் கட்டிட்டு வர்றீங்க. அந்த பணம் எல்லாம் அவர்களுக்கும் நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் நீங்க என்ன செய்றீங்க, கொடுக்குறீங்க. நாளைக்கு உங்களுக்கு தேவை வரும்பொழுது மற்றவர்களுடைய பணம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். இதுதான் வந்து கான்செப்ட் ஃபார் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ ஸ்டார்ல வந்து பாலிசி, ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி மாற்றி தரப்படும். இதனால் உங்களுக்கு எந்த இழப்பும் வராமல் முதல் நாளிலிருந்தே கிளைம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இதுல வந்து, ஏன்னா உங்களுக்கு வெயிட்டிங் பீரியட் எதுவுமே கிடையாது. ஸோ 3 வருஷத்தை கடந்திருந்தீங்கன்னா எப்ப வேணாலும் கிளைமுக்கு நீங்க எலிஜிபிள் ஆயிருவீங்க. ஸோ மருத்துவ காப்பீட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் மிக முக்கியமானது. ஏன்னா இதுல வெயிட்டிங் பீரியட்னு சொல்றோம். நீங்க புதிய பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா யங்ஸ்டார் பாலிசின்னு இருக்கு, அதுல 1 வருஷம் தான் வெயிட்டிங் பீரியட். மற்ற பாலிசியில பாத்தீங்கன்னா 2 வருஷம் வெயிட்டிங் பீரியட். இது IRDA rules. இது வந்து நாங்களா தனியா ஒரு ஸ்டார் ஹெல்த்ல ஒரு ரூல்ஸ் போடல. IRDAவே இந்த வியாதிகளுக்கு 2 வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதுக்கு ஒரு வெயிட்டிங் பீரியட் நீங்க கடக்கணும் அப்படின்னா பாலிசி முன்கூட்டி எடுக்கணும். உங்களுக்கு எப்போ மருத்துவ டாக்டர்கிட்ட போய் ஐயோ பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை இருக்கு, அங்க ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உடனே ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி போடுறது, அப்புறம் 9 மாசத்துல 11 மாசத்துல வந்து எனக்கு கிளைம் வாங்கி கொடுங்கன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து நடக்காத ஒரு காரியம். ஓகேங்களா? சில பிரச்சனைகளை நம்மளால என்ன செய்ய முடியாது, இமீடியட்டா வந்து கிளைம் பண்ண முடியாது. அதுக்கு நீங்க டிராவல் ஆகணும். அதுக்கு தான் என்ன சொல்றோம்னா, பாலிசி கேட்கறது பெரிய விஷயம் இல்ல, பாலிசி விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம் இல்ல, முன்கூட்டியே பாலிசி எடுக்கிறதுக்கு முன் வாருங்கள். அதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. அதனால பாலிசியை உடனடியாக எடுக்க முயற்சி பண்ணுங்க. அந்த காலகட்டத்தை நீங்க கடந்ததுக்கு பிறகு உங்களுக்கு எந்தவித நோயா இருந்தாலும் இலவசமாக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் மூலமாக பார்த்து கொள்ள முடியும். இன்னைக்கு அதிகப்படியாக ஆஞ்சியோ நிறைய பேருக்கு பண்றாங்க. 40 வயசுக்கு மேலேயே நிறைய பேருக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் ஆஞ்சியோ வருது. காரணம் என்ன அப்படின்னா நல்ல உணவு முறைகள்ல எடுத்துக்கிறது இல்லை, நிறைய ஜங்க் ஃபுட் எடுத்து சாப்பிட்றாங்க, கொழுப்பு ஐட்டங்கள், எண்ணெய் ஐட்டங்கள் நிறைய சாப்பிட்றாங்க. இது போக உடல் உழைப்பு இல்லாமதுனால நிறைய ஆஞ்சியோ பேஷண்ட் கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு ஆஞ்சியோ பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது 2.75 இருந்து 3 லட்ச ரூபா வரையும் தேவைப்படுது. நல்ல பர்னிஷ்டு ஒரு ஹாஸ்பிட்டல் தேவைப்படுதுன்னா இந்த 2 லட்ச ரூபாய்னு பண்றவங்க இருக்காங்க. பட் அந்த ஹாஸ்பிட்டல் அப்படி இருக்கும். நல்ல இடத்துல நீங்க வந்து உங்களுடைய சுகாதாரமான முறையில ஒரு மருத்துவமனையில ஆப்ரேஷன் பண்ணணும்னா குறைஞ்சது 3 லட்சம் தேவைப்படுது. அப்ப இந்த மாதிரி 3 லட்சத்துக்கு நீங்க எவ்வளவு நாள் உழைச்சிருக்கணும்னு பாருங்க, எவ்வளவு நாள் பிரீமியம் கட்டுவீங்கன்னு நீங்க பாருங்க. உங்களை ஒரு குடும்பத்துக்கு 30, 35 வயசு, 40 வயசுக்காரங்க எவ்வளவுனா ஒரு 23 ரூபா இருந்து 25 ரூபா தான் பிரீமியம் வரும். அப்ப இந்த 25 ரூபா பிரீமியம் நீங்க 3 வருஷம்னா 75,000 ரூபா தான் கட்டியிருப்பீங்க. ஒரு 80,000 ரூபா கூட கட்டியிருப்பீங்கன்னு வைங்களேன். ஒரு 3 வருஷம் கழிச்சு ஒரு ஆஞ்சியோ பிளான்றோம் அப்படின்னா உங்களுக்கு 3 லட்ச ரூபா செலவு என்ன செய்யறோம், நம்ம ஈடு செய்யறோம். இது வந்து மக்களுடைய புரிதல்ல என்ன செய்ய மாட்டேங்குது, போய் சேர மாட்டேங்குது. அதுக்காக தான் இந்த காணொலி மூலியமாக உங்கள்கிட்ட என்ன செய்யறோம், இந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சு முன்கூட்டியே அவேர்னஸ் பெற்று பாலிசி எடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாலிசி நீங்க எங்க வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது இங்க எடுக்கலாம் அங்க எடுக்கணும் கிடையாது. பாலிசிகள் எந்த இடத்துல வேணாலும் எடுக்கலாம். உங்களுக்கு தேவையான நேரத்துல அவர் உதவணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஒரு கான்செப்ட் நமக்கு, ஏன்னா நம்ம வந்து தொடர்ந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸை நான் வந்து வளர்ச்சி அதிகாரியா இருக்கேன், முகவராக மனைவி இருக்காங்க. ஸோ அது மூலியமா பண்ணி உங்களுக்கு என்ன செய்ய முடியும், ஸோ இருவரும் ஒரே வீட்டிலேயே இருக்கிறதுனால அந்த நிறுவனத்திலே பயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும் அப்டேட் வந்து என்னுடைய யூடியூப் சேனலையும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு தேவையான விஷயங்களை என்ன செய்ய முடியும், நீங்கள் கேட்டு என்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் தொடர்பாக மட்டும் கிடையாது, LIC அப்படின்னு ஒன்று இருக்குது. சேமிப்பு திட்டத்திற்கு இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு போக வாகன காப்பீடும் யாருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், வாகன காப்பீடும் பண்ணிக்கலாம். வாகன காப்பீடை பொறுத்தளவு எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ்ட் ஆகிட்டாங்க. நியூ இந்தியா அசூரன்ஸ்லேயே இருக்குது. அதில் இமெயில் மூலியமாகவே நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிளைம் கொடுத்துட்றாங்க. ஸோ அதற்கு ஏற்பாடு பண்ணி தரோம். ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எண்ணப்படி சிறப்பான பாலிசிகளை எடுப்பதற்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் 7904293838 and 8825622314 எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தாங்கன்னா மருத்துவ காப்பீடு திட்டத்தை பற்றி எடுத்து சொல்லுங்க. Thank you.